மாறன் வீரா சீரியலில் ஏப்ரல் 11 இன்றைக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நினச்சுன்னு பார்க்கலாம். பொழுது விடியுது. பொழுது விடிஞ்சத்தோட நம்ம வீராவை காமிக்கிறாங்க. வீராவோட தங்கச்சி காலேஜுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அக்கா என்னையும் ட்ராப் பண்ணிட்டு போங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வீராவோட அம்மா வராங்க. வீராவோட அம்மா வந்து கல்யாண செலவு வேறு நிறையா வந்துக்கிட்டு இருக்குது, என்ன பண்ணுறேனே தெரியல, எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வீரா சொல்கிறாங்க, எல்லாத்தையும் விடுமா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கு வீராவோட அம்மா கேட்குறாங்க, கல்யாண செலவுக்கு நீ என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்க சொல்லு வீரா அப்படின்னு. அதுக்கு வீரா சொல்கிறாங்க, அம்மா சொன்னால் நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீரா சொல்கிறாங்க, நான் வட்டிக்கு தான் பணம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னதோட வீராவோட அம்மாவும் கண்மணியுமே இதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்காகிறாங்க. வீராவோட அம்மா கேட்குறாங்க, நம்ம இருக்க சூழ்நிலையில் இதெல்லாம் தேவையா, எதுக்கு வட்டிக்கெல்லாம் பணம் வாங்கினேன் அப்படின்னு. அதுக்கு வீரா சொல்கிறாங்க, அப்புறம் என்னம்மா பண்ணுறது, நம்ம அக்கா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா நம்மள்ட்ட ஏதுமா பணம், அண்ணன் இருந்தால் கூட பார்த்துக்கிடுவான், அவனும் இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வீராவோட அண்ணன் ஆட்டோ வந்து வாசலில் வந்து நிற்கிது. அதை பார்த்ததோட வீரா அம்மா கண்மணி எல்லாருமே அதை பார்த்ததோட ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அந்த ஆட்டோவில் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா, மோதி விடாதே தங்கைகள் காத்திருக்கிறார்கள் அண்ணன் அப்படின்னு போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு வீரா வந்து ரொம்பவே அழுகுறாங்க. அவங்க அம்மாவுமே பாண்டியாவை நினச்சி அழுகுறாங்க. அந்த நேரத்தில் அந்த ஆட்டோ கீயை அவங்க அம்மா கிட்டே கொடுத்துட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா வீரா வந்து அந்த பணத்தை வந்து எண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அந்த பணம் பத்த மாட்டேங்குது, கடன் வாங்கி பணம் பத்த மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, என்னடி பணம் பத்த மாட்டேங்குதா அப்படின்னு. அதுக்கு வீரா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு. அதான் உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வீராவோட அம்மா சொல்கிறாங்க, பாண்டி மட்டும் இருந்திருந்தா நீ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதுக்கு வீரா சொல்கிறாங்க, விடுமா எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேம்மா, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதை கேட்டுட்டு வீராவோட அம்மா சொல்கிறாங்க, பேசாப்பில் பாண்டியனோட ஆட்டோவை வித்துருமா அப்படின்னு. அதை கேட்டதோட வீராவும் அவங்க தங்கச்சியும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வீராவும் கண்மணியும் சொல்கிறாங்க, அண்ணனோட ஆட்டோமா, அந்த ஆட்டோவை விற்கக்கூடாது, அந்த ஆட்டோ நம்ம கூட இருந்தால் நம்ம அண்ணனே நம்ம கூட இருக்க மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அம்மா கிட்ட. இவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு வீராவோட அம்மா சொல்கிறாங்க, நீ ஒரு ஆள் எவ்வளோ தான் கஷ்டப்படுவேன், அந்த ஆட்டோ விற்றா கூட நமக்கு மேரேஜுக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும், அதை விற்றா கூட ஒரு 1 லட்ச ரூபா கிடைக்கும், அதை வச்சு கூட நம்ம கண்மணி கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சிடலாம் அப்படின்னு வீரா கிட்ட அவங்க அம்மா சொல்கிறாங்க. இதை கேட்ட வீரா வந்து ரொம்பவே புடிவாதமாக இருக்காங்க. என்ன நடந்தாலும் அதை விற்கக்கூடாதுமா, அண்ணனுக்கு வந்து அந்த ஆட்டோவில் ஒரு சின்ன கீறல் பட்டால் கூட அவன் தாங்க மாட்டாமா, அவனுக்கு அந்த ஆட்டோனா ரொம்ப பிடிக்கும், அதனால் நம்ம வந்து இந்த ஆட்டோவை விற்கக்கூடாதுமா அப்படின்னு வீரா வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. வீராவோட அம்மா வந்து குடும்ப சூழ்நிலையெல்லாம் சொல்லி வீராவை வந்து ஒரு வழியாக ஒத்துக்க வச்சாராங்க. வீராவும் சரின்ட்டு ஆட்டோ விற்கிறேன்னு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா வீராவோட அம்மா வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ண சொல்கிறாங்க. வீராவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி கண்மணியோட மேரேஜுக்கு பணம் தேவைப்படுதுனா அண்ணனோட ஆட்டோவை விற்கலாம்னு இருக்கோம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அண்ணனோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, ஆக்சிடென்ட்டுங்கிற ஆட்டோங்கிறதுனால 40 ரூபா 50 ரூபாக்குள்ளே தான் போகும் வீரா, அதுவே ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு வீரா வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வீராவோட அம்மா சொல்கிறாங்க, எவ்வளோ விலையாக இருந்தாலும் பரவாயில்ல, கிடச்ச விலைக்கே நம்ம ஆட்டோ கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு. அதோட வீராவும் சொல்கிறாங்க அவங்கக்கிட்ட, அவங்க அண்ணனோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, சரிம்மா நான் கேட்டுட்டேன், நான் கால் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. அதுக்கப்புறமா அடுத்த ஒரு 5 மினிட்ஸ்லேயே வீராவுக்கு கால் பண்ணுறாங்க. வீராவுக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி ஒரு ஆள் வந்திருக்காங்கம்மா, ஆட்டோ எடுத்துக்கிட்டு நீ வந்து ஸ்டாண்டுக்கு வாங்கம்மா, நம்ம நல்ல விலைக்கே ஆட்டோவை கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு வீராவும் உடனே கிளம்புறாங்க.
வீரா வந்து அந்த ஆட்டோ எடுத்துக்கிட்டு ஸ்டாண்டுக்கு போயிட்டு இருக்கும்போது பிரசவ வழியில் ரோட்டில் ஒருத்தவங்க துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு வீரா வரதை பார்த்துட்டு நிப்பாட்டுறாங்க வண்டியை. அந்த பிரசவ வலியோட துடிச்ச அந்த லேடியை ஏற்றிக்கிட்டு வீரா வந்து வேகமாக வண்டியை ஓட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்துறாங்க ஒரு வழியாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லேடிக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. பிறந்தத்தோட அவங்க ஹஸ்பண்டும் வீராவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து வீரா கையில் பணம் கொடுக்குறாங்க. நீ மட்டும் நேரத்தில் வரலன்னா என்னோடய ஒய்ஃபுக்கு இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்காதுமா, ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா ஸ்டாண்டுலேருந்து பாண்டியோட ஃப்ரெண்டு கால் பண்ணி, வீரா என்னம்மா ஸ்டாண்டுக்கு வரேன்னு சொல்லி ஏம்மா ஆளையே காணோம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வீரா சொல்கிறாங்க, இல்லைண்ணா நான் ஆட்டோ இப்போ விற்கிறதா இல்லை, நான் ஆட்டோ வந்து எங்ககிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா உனக்கு விற்கணும்னு தேவைப்பட்டா நீ எங்ககிட்ட சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. அதுக்கப்புறமா வீரா வந்து அந்த ஆட்டோ எடுத்துக்கிட்டு ஸ்டாண்டுக்கு போகிறாங்க. ஸ்டாண்டுக்கு போனதோட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வீரா சொல்கிறாங்க, அண்ணா இனிமேலுக்கு நானே ஆட்டோ ஓட்டலாம்னு இருக்கேனா அப்படின்னு. என்னம்மா எதுவும் பண கஷ்டமாம்மா, நீ எதுக்குமா படிச்சுட்டு இந்த வேலைக்கெல்லாம் வர அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணா கண்மணியோட கல்யாணத்துக்கு பணம் தேவைப்படுதுண்ணா, அதனால தான் உனக்கு என்ன ஹெல்ப்பாக இருந்தாலும் சொல்லுமா, நாங்கள் பண்ணுறோமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வீரா சொல்கிறாங்க, அதெல்லாம் கேட்டுட்டு இல்லைண்ணா நானே ஸ்டாண்டில் ஆட்டோ ஓட்டலாம்னு இருக்கேன், அதெல்லாம் வேண்டாண்ணா. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வந்து டி நகர் போகணும்னு சொல்கிறாங்க. அப்போ வீராவோட அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, நம்ம ஸ்டாண்டுக்கு வந்த மொதல் சவாரிப்பா, நீனே இந்த சவாரியை ஓட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு வீரா வந்து ரொம்ப சந்தோஷத்தோட அவங்கள அழைச்சிக்கிட்டு கிளம்புறாங்க. இதாங்க இன்றைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.